வணக்கம். இரண்டாயிரத்து இருபதில் இந்தியா மற்றும் வங்கதேசத்திற்கு இடையே உள்ள உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு வங்கதேசத்தில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்தியா வழியாக டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதி அனுமதிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவின் துறைமுகங்கள், நிலம், விமான நிலையங்கள் வழியாக மூன்றாவது நாடுகளான பூட்டான், நேபாளம் போன்றவற்றிற்கு வங்கதேசம் சரக்குகளை அனுப்ப முடிந்தது. ஆனால் இப்போது இந்தியா அந்த வசதியை நிறுத்திவிட்டுள்ளது. அதாவது இனி வங்கதேசத்திற்கு இந்தியா வழியாக டிரான்ஸ்ஷிப்மெண்ட் சாத்தியமில்லை. இந்திய துறைமுகங்கள், நிலம், விமான நிலையங்கள் எது வழியாகவும் வங்கதேசம் தமது சரக்குகளை அனுப்ப முடியாது. இந்தியா இந்த முடிவை மிகவும் தந்திரபரமாக எடுத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. இந்தியா வங்கதேச உறவில் ஏற்பட்ட பிளவு ஒரு முக்கிய காரணமாகும். முகமது யூனுஸ் சீனா மற்றும் பாகிஸ்தானை வங்கதேசத்தில் முதலீடு செய்ய அழைத்தது, ஏர்பேஸ் கட்ட ஒப்புதல் அளித்தது, இந்தியாவின் சிலிகுரி காரிடோர் அருகே சீனாவை கட்டுமான பணிகளுக்கு அழைத்ததெல்லாம் இந்தியாவை கோபப்படுத்தி உள்ளன. மற்றொரு காரணம், ட்ரம்ப் விதித்துள்ள வரிகள் இப்போது நடைமுறைக்கு வந்துள்ளன. அதனால் இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் இருபத்தி ஆறு சதவிகித வரி என்றால் மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது குறைவான அளவுதான் அது இந்தியாவை பொறுத்தவரை. அதனால் இந்த வாய்ப்பில் இந்திய வணிகர்களுக்கு சரக்குகளை வேகமாகவும் தடையின்றியும் ஏற்றுமதி செய்ய இந்தியா வங்கதேசின் சரக்குகளுக்கான டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வசதியை தடை செய்துள்ளது. இதன் விளைவாக வங்கதேசத்தின் சரக்கு போக்குவரத்து பெரும் பாதிப்புக்குள்ளாகும். குறிப்பாக துணி மற்றும் நகைத்துறையில் இந்திய நிறுவனங்களுடன் போட்டியிடும் வங்கதேச நிறுவனங்களுக்கு பெரும் சிரமம் ஏற்படும். இனி இந்தியா வழியாக சரக்கு போக்குவரத்து இல்லாததால் வங்கதேசம் குறிப்பிட்ட நேரத்தில் சரக்குகளை அனுப்ப முடியாமல் போகும். இந்தியா வழியாக சரக்கு அனுப்புவது போல் செலவு குறைவாகவும் அவர்களால் சரக்கு போக்குவரத்தை நடத்த முடியாது. அவர்கள் இனி மியான்மர் வழியாகவோ சீனாவை சார்ந்தோ இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். அல்லது இந்திய பெருங்கடலை சுற்றி நீண்ட பயணம் செய்ய வேண்டியிருக்கும். சிட்டகாங், மோங்லா துறைமுகங்கள் மட்டுமே அவர்களுக்கு முக்கிய ஆதாரமாக உள்ளன. முன்பு கொல்கத்தா, இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகள் இந்திய நிலம், கடல் மற்றும் விமான மார்க்கங்கள் வழியாகத்தான் வங்கதேசம் சரக்குகளை அனுப்பி வந்தது. இந்த முடிவு வங்கதேச பொருளாதாரத்தை பெரும் பிரச்சனையில் ஆழ்த்தும். ஏற்கனவே ட்ரம்பினால் முப்பத்து நான்கு முதல் முப்பத்து ஆறு சதவிகிதம் வரை வரி சுமத்தப்பட்டு பிரச்சனையில் இருக்கும் வங்கதேச பொருளாதாரம் மேலும் மோசமடையும். இந்தியாவின் அழுத்தம் உத்தியின் ஒரு பகுதியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம். முன்பு இந்தியாவின் உதவியுடன் தான் வங்கதேச பொருளாதாரம் வளர்ந்தது என்பதை இப்போது நரேந்திர மோடி வங்கதேச அரசுக்கு நினைவூட்டும் விதமாக இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இனி வங்கதேசத்திற்கு பூட்டான், நேபாளம் அல்லது மியான்மர் வழியாக இந்தியா மூலம் சரக்கு போக்குவரத்து சாத்தியமில்லை. அதாவது அவர்கள் மற்ற வழிகளை தேட வேண்டியிருக்கும். வங்கதேசத்தை பொறுத்தவரை இந்தியாவின் இந்த முடிவு ஒரு கடுமையான அடியாகும். இரண்டாயிரத்து இருபதுக்கு பிறகு வங்கதேச பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து வந்தது.
ஷேக் ஹசீனா பெரும் பிரச்சனையில் இருந்தபோது இந்தியாதான் உதவி செய்தது. பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து வங்கதேசம் மீண்டு வருவதற்காக இந்தியா பல உதவிகளை செய்தது. அவற்றில் ஒன்றுதான் இந்தியா வழியாக டிரான்ஸ்ஷிப்மெண்ட் அனுமதி கொடுத்தது. அன்று பல இந்திய நிறுவனங்கள் அதை எதிர்த்திருந்தன. ஏனெனில் இந்திய நிறுவனங்களுக்கு போட்டியாக வங்கதேச நிறுவனங்கள் வந்ததால் பிரச்சனைகள் ஏற்பட்டன. ஆனால் புவிசார் அரசியலில் நாடுகளின் உறவுகளை பராமரிக்க சில முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அது சில நேரங்களில் உள்நாட்டில் சில நலன்களுக்கு எதிராக கூட இருக்கலாம். ஆனால் இப்போது வங்கதேசம் இந்தியாவை எதிர்க்க ஆரம்பித்ததால் இந்தியா அனைத்து வழிகளிலும் வங்கதேசத்தை தடுத்துள்ளது. அதாவது இந்தியா வழியாக குறைவான செலவில் பூட்டான், நேபாளம் போன்ற நாடுகளுக்கு வங்கதேசம் சரக்குகளை அனுப்ப முடிந்தது. அதனால் இந்திய நிறுவனங்களுக்கு பெரும் தலைவலி ஏற்பட்டது. ஆனால் இனி வங்கதேசம் அதை செய்ய முடியாது. இனி அவர்களுக்கு சரக்கு போக்குவரத்திற்கு அதிக செலவு ஏற்படும். இந்தியா பல ஆண்டுகளாக வங்கதேசத்திற்கு வரியில்லாத வர்த்தக அனுமதியை கொடுத்து வந்தது. இனி அந்த வசதிகள் எதுவும் கிடைக்காது. வங்கதேசம் சீனாவை முதலீட்டிற்கு அழைத்ததால் இப்போது இந்தியா நீங்கள் சீனாவை சார்ந்தே வாழுங்கள் என்று சொல்கிறது. அதாவது சிலிகுரி கோரிடோர் அருகே சீனாவை முதலீட்டிற்கு அழைத்து இந்தியாவை எதிர்க்க முயன்ற முகமது யூனுசுக்கு நரேந்திர மோடி ஒரு கடுமையான பாடம் கற்பிக்க தொடங்கியிருக்கிறார்.